திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் கும்பாபிஷேகம். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று அதிகாலை 5.31 மணியளவில் கும்பங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோலாகலமாக நடந்த இந்த விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா,
முருகப்பெருமானின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் 14 ஆண்டுகளுக்கு பின்பு கும்பாபிஷேகம் நடத்த முடிவெடுக்கப்பட்டது. அதனை முன்னிட்டு 2 கோடியே 44 லட்சம் மதிப்பில் ராஜகோபுரத்தில் 7 தங்க கலசம், அம்பாள் சன்னதியில் 1 தங்க கலசம், கணபதி கோவில் 1 கலசம் உட்பட 9 கலசங்கள் உட்பட 20 திருப்பணிகள் நடந்துள்ளன. உபயதாரர் மூலமாக 70 லட்சத்தில் ராஜகோபுர திருப்பணிகள் நடந்துள்ளன.
இதோ இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அருமையான தருணத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சிவாச்சாரிய பெருமக்கள் தங்கள் கரத்திலே யாகசாலையிலே பூஜிக்க பெற்ற புனித நீர் கலசங்களை எடுத்துக்கொண்டு இதோ அற்புதமாக கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய காட்சி இங்கே தயாராக இருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா, அரோகரா.
ராஜகோபுரத்திலே மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்து ஆட்ட என்று தேவாரம் பாடி பரவுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்படி குடங்கொண்டு சிவாச்சாரிய பெருமக்கள் குளிர் நீர் சுமந்து ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். முதல் படை வீடு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று மிகச் சிறப்பாக இதோ இங்கே அற்புதமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய திருக்குட நன்னீராட்டு விழாவை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
எம்பெருமானுடைய பேரருள் எல்லோருக்குமாக உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று எம்பெருமானை அருணகிரி பெருமான் பாடி பரவியவாறு
आकशृन्धन्तमैनसः भूर्भुवस्सु वो भूर्भुवस्सु वो भूर्भुवस्सु वः।
மலர்
அத்தகைய அற்புதமான காட்சி இதோ திருக்குட நன்னீராட்டு விழா என்று சொல்லக்கூடிய பெருஞ்சாந்தி பெருவிழா கும்பாபிஷேகமானது மிகச் சிறப்பாக
पुष्पावती आगादे सौश्रेयान् भवति
ஓயாது
நடைபெற்று இங்கே
जायमानः
ஒழியாது நாமம்
மூலஸ்தானத்தினுடைய அந்த
सन्धीराचकवयौ नयन्ति
சொல்பவர்க்கு
கலசத்திலும் கூட இங்கே மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தினுடைய கலசங்களிலும் கூட கும்பாபிஷேகம்
स्वाधियो मनसा देवयन्तः पुष्पावती प्रसूवती फलिनी
ஓயாது ஒழி
நடைபெற்றிருக்கிறது.
फला उत अश्वा इव सचित्वरी वीरुधः
தர்பைக்கட்டை வைத்து கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
சொல்பவர்க்கு
அழகான மாலைகள், அந்த மாலைகளிலே மயில் தொகை போட்டிருக்கிறார்கள்.
पारयितवाः।
அப்படிப்பட்ட அற்புதமான மாலைகளை சூட்டி கொண்டிருக்கிறார்கள்.
குமரா உயர்கதிதான் தந்திடுவார்.
எம்பெருமானுடைய திருக்குட நன்னீராட்டு விழா திருநிகழ்ச்சி மிகச்
नित्यपुष्टाङ्करीहिणीम् ईश्वरीगुं
வேலுண்டு வினை
சிறப்பாக
सर्वभूतानां
இல்லை மயில்.
சந்தனம் குங்குமம் என்று சொல்லக்கூடிய
तामिहोपह्वये श्री।
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.